சுந்தரமாய் அழகின் சூட்சுமமாய் சுவர்ண பூமி என போற்றப்படும் சுவிட்சர்லாந்தில் Luzern மாநகரத்தில் ரூத் என்னும் பதியில் பேரொளியாய் மண்ணாளும் நாயகியாய் வேண்டுவோர் வேண்டுவதை வழங்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் துர்க்கையம்மனின் வருடாந்த அலங்கார உற்சவம்.
நின் தரிசனம் தருவாயம்மா, ஜெயம் தரும் துர்க்கையம்மா, ஜெகஜனனி துர்க்கையம்மா.
Luzern மாநகரத்தில் ரூத் என்னும் பதியில் அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் துர்க்கையம்மனின் வருடாந்த அலங்கார உற்சவமானது ஆவணி மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்ப பூசையுடன் ஆரம்பமாகி எட்டாம் திகதி வேட்டை திருவிழாவும்,
மதை குளிர வைக்கும் சிங்கமுக
ஒன்பதாம் திகதி சப்பர திருவிழா,
வாகனிய முத்துமணி ரத்தினமாய் முழு
பத்தாம் திகதி தேர் திருவிழாவும்,
மதியாய் சிரிப்பவளே சித்தமதை குளிர வைக்கும் சிங்கமுக
பதினோராம் திகதி தீர்த்த திருவிழாவும்,
வாக்கும் சிங்கமுக வாகனியே முத்துமணி ரத்தினமாய்
பன்னிரெண்டாம் திகதி பூங்காவன திருவிழாவும், பதிமூன்றாம் திகதி பைரவர் மடையும் துர்க்கையம்மனின் அலங்கார உற்சவம் இனிதே நிறைவு பெற உள்ளது.
சிரிப்பவளே
எனவே சைவ பெருமக்களை ஆசார சீரர்களாக வருகை தந்து அன்னையின் திருவருளை பெற்றுகுமாறு அன்போடு அனைவரையும் அழைத்து நிற்கின்றோம். ஆலய பரிபாலன சபையினரும் துர்க்கை அம்மன் தொண்டர்களும் திருப்பணி குழுவினர்களும் திருவிழா உபயதாரர்களும் அடியார்களும்.
முத்துமணி ரத்தினமாய் முழுமதியாய் சிரிப்பவளே சித்தமதை குளிர வைக்கும்.